ஃப்ரெண்ட்ஸ், விரல் நுனியில் சேனக்கிழங்கை வச்சு Veg Chukka எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனக்கிழங்கு எடுத்துக்கோங்க. சேனக்கிழங்கை வந்து க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப வேகக்கூடாது, முக்கால் வேக்காடு வெந்தால் போதும். அதை வெந்ததை நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டு தண்ணியெல்லாம் வடிஞ்ச பிறகு கொஞ்சம் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நல்லா தண்ணி வடிஞ்ச பிறகு ஆயிலில் ஃப்ரை பண்ணிங்கன்னா தான் எண்ணெய் குடிக்காமல் ரொம்பவே நல்லா வரும். ஈரத்தோடு நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த சேனக்கிழங்கு பொரிக்கும் போதே அதிக அளவில் எண்ணெய் குடிச்சிரும். அப்போ ரொம்ப ஆயிலாக இருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்ச நேரம் வேக வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டு அந்த தண்ணி ஃபுல்லாக உணர்ந்த பிறகு பொரிச்சு எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட ஆயில் குடிக்காமல் ரொம்ப சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், கொஞ்சம் புதினா இதெல்லாத்தையும் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கூட வேணால் ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். அடுத்து ஒரு நான்ஸ்டிக் தவா எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு புதினா ஃப்ளேவர் பிடிக்குன்னா வெங்காயம் வதக்கும் போதும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி வெங்காயம் விழுதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மல்லித்தூள் மல்லித்தூள் மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கரம் மசாலா பொடி, கொஞ்சமாக ஜீரக பொடி, கொஞ்சமாக மிளகு பொடி, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போன உடனே நம்ம ஆல்ரெடி பொரித்து வச்சுருக்கிற இந்த சேனக்கிழங்கை இதில் ஆட் பண்ணிக்கிடலாம். இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து அப்படியே மூடி விட்டுறலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக வற்றி நல்லா ட்ரை ஆயிரும். சேனக்கிழங்கு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல மட்டன் பீஸ் மாதிரி இருக்கும். இதில் வந்து லாஸ்ட்டாக மல்லியில் தூவி இறக்குனிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்தோடையுமே அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புரட்டாசி மாதத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிஷ் தான் இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. விரல் நுனியில் அற்புதங்கள் தொடரும்.